எல்லா சப்பரத்தையும் ஆளு கம்மியா இருந்துச்சு, இந்த சப்பரத்துல ஆளு கூட இருக்கு. வசதி தெரியலையா?
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐயா பிறந்த நாளான இன்று மாசி திருவிழா, அதாவது மாசி 20 ஐயா பிறந்ததாக நம்பப்படுற தினம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாசமுத்திரம். கரெக்டாக நம்ம இருக்கிறது இங்கே அம்பாசமுத்திரம் பக்கத்தில் கிருஷ்ணன் கோயில், நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்கும். கிருஷ்ணன் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த திருநெல்வேலி, தென்காசி எல்லா கிராமத்தில் இருக்கிற ஐயாவோட அந்த சப்பரம் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எண்ண முடியலை. இந்த வருஷம், போன வருஷம் நம்ம எண்ணி கவுண்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த வருஷம் வருஷ வருஷம் வர்றதை விடையே பார்த்திங்கன்னா அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஏராளமான பக்தர்கள் இப்போயே நீங்கள் பார்க்கலாம். ஆணும் பெண்ணும் அப்புறம் சின்னவங்கள்லேருந்து குழந்தைகள் வரைக்குமே நடந்து பாத யாத்திரையாக அப்படியே கிருஷ்ணன் கோயில் அப்படின்னு சொல்கிறது வாகை குளத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு 7-8 கிலோமீட்டர் வரும். அவ்வளோ தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக திருநெல்வேலி, தென்காசி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நம்ம பார்த்த வரைக்கும் ஒரு 50 சப்பரம் இருக்கலாம். அதாவது நம்ம துல்லியமாக எண்ணலை. இங்கே வர்ற ஒட்டுமொத்த சப்பரமும் பார்த்திங்கன்னா அந்த கிருஷ்ணன் கோயிலிருந்து தான் போய் மொத்தமாக அங்கே நிறுத்தி வச்சு அங்கேருந்து ஒரு 5 மணி அங்கே அப்படிங்கிற டைமில் கிளம்பி வாகைக்குளம், அதாவது வாகைக்குளம்னா ஐயாவோட நிறைய பக்தர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மொத்தமாக அனைத்து சப்பரமும் வாகைக்குளம் வந்து அங்கே அன்னதானம் சிறப்பாக நடக்கும். எப்படின்னா நம்ம பக்கத்து கிராமம் தான், ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும். எத்தனை ஆயிரம் பக்தர்கள் வந்தாலும் அன்னதானம் வழங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான கோயில். பொதுவாகவே நம்ம தாழ்த்தப்பட்டோர், நான் தான் பெரிய ஜாதி, நீ தான் பெரிய ஜாதி அப்படிங்கிற வேற்றுமை இல்லாமல் எல்லாருக்குமே சரிசமமாக உணவு முதல்ல வழங்கப்பட்டதும் ஐயா கோயிலில் அப்படிங்கிற மாதிரியாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ இந்த ஐயா யார் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளேயும் இருந்துச்சு. அப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் நம்ம பார்க்கும்போதெல்லாம் இந்த அளவுக்கு ஐயாவுக்கு பக்தர்கள் கூட்டங்கள்லாம் கிடையாது. ஆனால் நிறைய வழிபாடு உண்டு. இப்போது பக்தர்கள் கூட்டம் அல மோதுது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு 14 வருஷத்துக்கு மேலேயே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம வேலை பார்க்குற இடத்துக்கு ஆப்போசிட்டில் தான் ஐயா சப்பரம். கரெக்டாக வருஷ வருஷமே ஒரு 5 மணிக்கு கிளம்பும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 6 மணி வரைக்கும் போய்கிட்டே இருக்கும். ஒரு மணி நேரம் நின்று பார்த்துட்டு தான் நம்ம வீட்டுக்கே போவோம். அப்படி நம்மளும் ஒரு வருஷம் என்ன இவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஐயா கோயிலுக்கு போயிடுவோன்னு சொல்லிட்டு வாகைக்குளம் போனோம். அங்கே பார்க்க முடிஞ்சுது. அங்கே வாகைக்குளம் ஐயா கோயில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற தெருக்கள், சின்ன சின்ன தெருக்கள், அப்புறம் சொல்லவே முடியாத அளவுக்கு பக்தர்கள் கூட்டம். அனைவருக்கும் பார்த்திங்கன்னா அங்கேயே உட்கார வச்சு, நிற்கிற இடத்துலையே அப்படியே உட்கார வச்சு அவங்க சாப்பாடு வழங்குறது அந்தளவுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். நம்மளையும் ஐயா ஒரு வருஷம் வர வச்சார். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் போனோம். 21ல் 4 வருஷம் இருக்கும்.
அதான் அட்டன் பண்ணோம்
2021ல் நம்ம போனோம்.
மூலையில்
அப்போது இருந்ததை விட இப்போ ஒரு மடங்கு கூட்டம் அதிகம்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம இங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங்கில் ஒரு
பேர் எழுதாம விட்டுருக்கோம்.
5:20க்கு முதல் சப்பரம் வர ஆரம்பிச்சிது. கிட்டத்தட்ட 6:40 வரைக்கும் 1 மணி நேரம் 10 நிமிஷத்துக்கு மேலேயே இந்த சப்பரங்கள் இந்த பாதையாக போகிறத நம்ம பார்த்துக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போது நம்ம ஒரு சில விஷயங்கள் ஐயாவை பற்றி தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போயிட்டு ஐயா எப்படி உருவானார், வெறும் ஐயாவோட கொள்கைகள் என்னன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்படியே போயிட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஒரு சில தகவல்களை சொல்ல முடியும் அப்படின்ட்டு பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ பார்த்திங்கன்னா 1800 அந்த காலகட்டங்களில், 812 அந்த காலகட்டங்களில் மக்களோட மக்களாக, அதாவது கலியுகத்தில் பெருமாளோட அவதாரமாக தான் ஐயாவை பார்க்கப்படுது. இவரோட பேரும் வைகுண்ட நாராயணன் அப்படின்னு சொல்கிற மாதிரியாக இங்கே இருக்கிற அதாவது ஐயா அப்படிங்கிறது எல்லோரும் சொல்லுவோம், வைகுண்ட நாராயண பெருமாள் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லுவாங்க. அப்போது நமக்கு பெருமாளோட 10வது அவதாரமாக பார்க்கப்படுறாரு ஐயா. அந்த காலகட்டத்தில் ஒரு 200 வருடங்களுக்கு முன்னால் இங்கே ஜாதி பிரச்சனை சொல்லவே வேண்டாம். நம்ம இப்போ கூட நிறைய பார்க்க முடியும். இப்போது ரொம்ப குறைஞ்சிட்டு அந்த 200 வருஷங்களுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா அப்போல்லாம் ராஜாக்களோட ஆட்சி நடந்த காலகட்டத்தில் ஜாதி கொடுமைகள் பயங்கரமாக இருந்த நேரத்தில் ஐயா அந்த தாழ்த்தப்பட்ட சமூகங்கிற அந்த சமூகத்திலேயே போய் பிறக்கிறாரு. அவருக்கும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அவர் கடவுள் அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியாது. அப்போ அவரோட ஒரு 20 வயசுக்கு மேலே வரும்போது உடல்நிலை ரொம்ப சரியில்லாமல் வருது. அவர் பிறந்த இடம்தான் சுவாமி தோப்பு. அங்கேருந்து அவங்க அம்மா அப்பா கனவுல பெருமாளை காட்சி கொடுத்து, நீ திருச்செந்தூர் கொண்டு போப்பா உன் மகனை. ஐயாவோட இயற்பெயர் பார்த்திங்கன்னா பெருமாள், மூலப்பெருமாள் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு பெயர் வச்சுருக்காங்க. அப்போது பார்த்திங்கன்னா அவர் தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தில் பிறந்ததுனால அவருக்கு அந்த மாதிரியான பெயர் வைக்கவே வரி, இந்த மாதிரியான பெயர்கள்லாம் கஷ்டப்பட்டவங்க தாழ்த்தப்பட்டவங்க வைக்கக்கூடாதுன்னு அங்கே ஆட்சி பண்ண மன்னர்களால் பயங்கரமாக பெயர் வைக்கக்கூடாதுன்னு நிறைய ஜாதி குறைவாக இருக்கவங்களுக்கு எல்லா அவங்க உபயோகப்படுத்துகிற பொருட்கள் அனைத்துக்குமே வரி போட்டிருக்காங்க. அப்போ பேரை முத்துக்குட்டி அப்படிங்கிற மாதிரியாக மாற்றி கூப்பிட்ருக்காங்க.
அப்போ 22 வயசில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிற காலகட்டத்தில் திருச்செந்தூர் போயிட்டு உனது மகனை கடலில் நீராட சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரியாக சொல்லிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அம்மா அப்பா அவரால் நடக்க முடியாத சூழ்நிலை ஐயாவால். அப்போ தோளில் ஒரு தொட்டில் மாதிரி கட்டி தான் சுமந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. வரும்போதே பார்த்திங்கன்னா திருச்செந்தூரை நெருங்குற பாதையிலேயே இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஓரளவு உடல் சரியாயிட்டு அப்படிங்கிற மாதிரியாக ஐயா நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் கடல் அருகு ரொம்ப பக்கத்தில் வரவுமே அவரே இறங்கி ஓடி கடலில் குளிக்கிறதுக்கு இல்லை நீராடுறதுக்கு அப்படியே வேகமாக நடந்து வேகமாக ஓடி போயிருக்காரு. அப்போ போனவர் திரும்ப கொஞ்சம் நேரமாக வரவே இல்லை. அம்மாவும் அப்பாவும் கரையில் காத்திருக்கும்போது இல்லை உன் பையன் வரமாட்டான், இனிமே தண்ணியோட அடிச்சுட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரியாக சுற்றி இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. என் மகன் வருவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அம்மாவும் அப்பாவும் காத்திருந்துருக்காங்க. அதே மாதிரி கொஞ்சம் நேரம் கழிக்கவுமே வெளியே வரும்போது அப்படியே போனதை விட கொஞ்சம் முக மாற்றம் அந்த மாதிரியாக சொல்லலாம். அப்படியே வெளியே வந்து நான் தான் உங்கள் பையன், இந்த கலியுகத்தில் பெருமாளாக, அதாவது சராசரி மக்களாக உங்கள் கூட நான் பிறந்து மக்களுக்கு நல்ல ஒரு, அதாவது எல்லா மக்களும் சமம் என்பதை புரிய வைக்க தான் உங்களுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த அவருக்கு ஒரு ஞானம் கிடைச்ச இடம் தான் கடவுள் என்கிற விஷயம் புரிஞ்ச ஒரு இடம் அப்படின்னு திருச்செந்தூர் பார்க்கப்படுது. நம்ம ஐயா பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூரை தான் சொல்லுவாங்க. அதிகாலையில் சூரிய உதயத்தை திருச்செந்தூரில் பார்த்துட்டு தான் ஐயா பக்தர்கள் எல்லாருமே, அதுவும் ரொம்ப ஃபேமஸாக சீரும் சிறப்புமாக நடைபெறும். அந்த வீடியோ கூட நம்ம போட்டிருந்தோம். அந்த சேனல் போயிட்டு அதை பார்க்குறதுக்கே நம்ம ஒரு 3 வருஷம் தொடர்ந்து போயிருந்தோம். பக்தர்கள் கூட்டம் திருச்செந்தூர்லேயும் அந்தளவுக்கு இருக்கும். அது முடிஞ்ச பிறகு தான் இங்கே வாகைக்குளம் இந்த சப்பர திருவிழா மாதிரியாக மொத்தமாக அப்படியே போகும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த மன்னராட்சி காலத்தில் அவ்வளோ ஒரு ஒடுக்குமுறை. பெண்கள்னா மேலாடைகள், இடுப்புக்கு மேலே ஆடைகளே போடக்கூடாது. அதை நம்ம ஃபுல்லாக சொல்லணும் அப்படின்னா அந்த கன்னியாகுமரி இந்த சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா கேரளா மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது. இப்போ தான் அது தமிழ்நாடு, முன்னால் ஃபுல்லாகவே அது கேரளா. அப்போ கேரளா மன்னர்கள், அப்போது விவேகானந்தர் கூட ஒரு வாட்டி சொல்லியிருக்காராம், நான் சுற்றிய ஊர்கள்லேயே அதிகமாக ஜாதி அதிகமாக பார்க்குற ஒரு இடம் கேரளாவாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருக்காரு. ஏன்னா மற்ற ஊர் உலகம் ஃபுல்லாக சுற்றின அவருக்கு கேரளாவில் ஒரு வீட்டில் போயிட்டு, அதாவது கன்னியாகுமரி வரும்போது தண்ணி கேட்டிருக்கும், ஒரு வீட்டில் தண்ணி கேட்டிருக்காரு. நீங்கள் என்ன ஜாதி அப்படின்னு விவேகானந்தரை பற்றி கேட்டிருக்காங்க. ஜாதியை கேட்ட உடனே அவர் எந்த அளவுக்கு மோசமாக இருக்காங்க அப்படிங்கிறத அவர் ஒரு குறிப்பில் எழுதி வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரியாக கேள்விப்பட்டோம்.
அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஜாதி கொடுமைகள் இந்த மாதிரியாக பயங்கர விஷயமா நிறைய நடந்திருக்கு. அவங்க உடுத்துகிற உடைகளுக்கு வரி, செருப்பு போடக்கூடாது, பெயர் நல்ல பெயர் வைக்கக்கூடாது, இப்படி நிறைய பார்க்க முடியும். இதை எல்லாமே உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துலேயே ஐயா ஒரு பெருவாரியான மக்களை மன்னரை எதிர்த்து சேர்த்து இங்கே எல்லாருமே சமந்தான், இங்கே மனிதர்களாக பிறந்த எல்லாரும் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு. அப்போ மன்னர்களை எதிர்த்து அந்த விழிப்புணர்வுலாம் அவ்வளோ சீக்கிரமாக கூட்டம் சேர்க்குறவங்கள மன்னர்களுக்கு பிடிக்காது. உடனே இவரையும் நம்ம ஐயாவையும் ஒரு 100 நாள் பக்கம் சிறையில் அடைக்க சொல்லி ஒரு உத்தரவு. அவரை பண்ணாத சித்திரவதை நம்ம ஏசப்பாவை பண்ண மாதிரியாக தான் ஏசப்பாவை சிலுவையில் அடித்த மாதிரி ஐயாவையும் பார்த்திங்கன்னா பல மாதிரியான கஷ்டங்கள் படுத்திருக்காங்க. சாப்பாடு கொடுக்காம அடித்து கொடுமைப்படுத்தி, அப்புறம் கட்டைகளெல்லாம் தீயை கொளுத்தி இதில் நீச்சல் அடி அப்படிங்கிற அளவுக்கான பயங்கரமாக சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு கொடுமைகள். கடைசியாக புளியை பட்டினியாக போட்டு இவரையும் அந்த புலி இருக்கிற அறையில் அடைச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் கடைசி தண்டனையாக இருந்திருக்கு. புலி இவரை ஒன்றுமே செய்யாமல் இவர் பாதத்திலே படுத்து வணங்கியிருக்கு. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் இவர் ஒரு தெய்வ பிறப்பு அப்படிங்கிறதே மக்களுக்கும் சரி அங்கே இருந்த மன்னருக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு அப்புறமாக தான் மன்னரே வந்து ஐயா காலில் விழுந்து தெரியாமல் செய்து விட்ட தவறுகளை எல்லாம் மன்னிக்கு பொறுத்தரலணும் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லி முடிச்சிருக்காரு. அதுக்கு அப்புறமா முதல் முதலாக மக்களை மொத்தமாக சம போஜனம் பந்தி அப்படிங்கிற விஷயத்தை அறிமுகப்படுத்தியதும் ஐயா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ வரைக்குமே நம்ம ஐயா கோயிலுக்கு அதாவது ஆடு மாமிசம் இந்த மாதிரியான விஷயம் எதுவுமே இருக்காது. வெஜிடபிள், நம்ம ஒரு விவசாயியாக இருக்கனால காய்கறிகள் அந்த மாதிரியான உணவு வகைகளை அனைத்து மக்களும் சரிசமமாக உட்காந்து சாப்பிட்ற ஒரு இடம் அப்படின்னு சொல்லி பார்க்குறது ஐயா கோயிலில். இப்போ மாத்திரம் இல்லை, நான் விவரம் தெரிஞ்சு ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஐயா கோயில் போயிருக்கோம். 20 வருஷத்துக்கு முன்னாலேயே அப்போ இருந்தே நம்ம பார்க்குறோம். அந்த இடத்துக்குள்ள வசதியை பொறுத்து எல்லாருமே சரிசமமாக, இப்போ தரையில் உட்கார்றதா இருந்தால் அனைவரும் சரிசமமாக உட்காருவோம். சேர் டேபிள் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க அப்படின்னாலும் எல்லாருமே சமம்தான், ஏற்றத்தாழ்வே இருக்காது. இப்போ ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு நல்ல ஒரு வழி நடத்துறதுக்காகவே பெருமாளை ஐயா வைகுண்டராக அவதரிச்சதாக சொல்கிறாங்க. அதே டைமில் தான் வள்ளலார் அவர்களும் 2 அவதார புருஷர்களும் தோன்றியதாக ஒரு தகவல் இருக்குது. ஒரு 200 வருஷம் அப்படிங்கிறது ஐயாவை விட ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம்தான் வள்ளலார் அவர்களே பிறந்ததாகவும், இவங்க 2 பேருமே பார்த்திங்கன்னா வள்ளலார் ஏற்றி வச்ச அடுப்பு இப்போ வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்புறம் ஐயா சொன்ன அந்த சமபந்தி போஜனமும் இப்போ நீங்கள் எந்த ஐயா கோயிலுக்கு போனாலும் பசின்னு நம்ம திரும்பி வராத அளவுக்கு அங்கே அன்னதானங்கள்லாம் அவ்வளோ சீரும் சிறப்புமாக அங்கே இருக்கிற மக்களாலே நடத்தப்படும். இங்கே ஜாதி வேற்றுமையே கிடையாது. நம்ம இப்போ பார்த்த வரைக்குமே இதில் ஒரு 3 ஜாதி சப்பரங்களை பார்த்தோம். நம்ம அங்கே லோக்கலில் இருக்கிறதுனால நமக்கு தெரிஞ்சுது. அப்போது ஜாதி மத வேற்றுமை இல்லாமல் மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழணும் அப்படிங்கிறத எடுத்து சொன்னவர் ஐயா. அது வழியாக பார்த்திங்கன்னா கடவுள் சொல்கிற மாதிரி நிறைய பழமொழிகளும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கஷ்டம் வர்றது ஃபுல்லாகவே நம்ம எதிர்காலத்தில் நல்லா வாழ்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரியா. அதுக்கு முன்னாலேயே சித்தர்களும் சொல்லியிருக்காரு, கலியுகத்தில் தாழ்த்தப்பட்டோர் என்று சொன்ன அனைத்து மக்களும் நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரியா கோரக்கர் சித்தரும் அவர் நூலில் குறிப்பிட்டிருக்கதா ஒரு தகவல் நம்ம படித்து, அதாவது படிச்சில்லை, வீடியோக்கள் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது நிறைய நம்ம கண்ணால் பார்க்குறோம். யாரெல்லாம் நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொன்ன அனைவரும் இப்போ பணத்தால் அப்படியே மாற்றமாயிருக்கு. இப்போது பணம் இருக்கிறவங்க தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு மாறிட்டோம். அப்போ தாழ்த்தப்பட்டோர்னு சொல்லப்பட்ட அனைத்து மக்களும் இப்போ ஒரு உயர்ந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அவங்க நம்ம கடவுள்கள் அவதார புருஷர்கள்லாம் எதிர்பார்த்த அந்த விஷயமும் ஜாதி மதம் இதையெல்லாம் கடந்து நிறைய வாழ்ந்தாலும் ஒரு சில இடத்துல பிரச்சனைகள் நடக்குது. இந்த பிரச்சனைகளே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நிறைய கடவுள்கள் நமக்காக பூமியில் மக்களோட மக்களாக பிறந்து நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. பல கஷ்டங்களை கடவுளுக்கும் இல்லை, அவங்களுக்கும் நிறைய கஷ்டங்களை மக்களால் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா அவங்க கஷ்டத்துக்கான பலன் அப்போ எவ்வளோ தாழ்த்தப்பட்டோர் உயர்த்தப்பட்டோர்னு பிரிவினை இருந்துச்சோ, இப்போ அனைவரும் சரி சமம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாற்றங்களை ஐயா வைகுண்டர் எதிர்பார்த்த மாதிரியே நிறைய நடக்கு. எல்லாருமே இங்கே சமம். அதாவது நம்ம ஐயா கோயிலுக்கு பொதுவாகவே போனோம் அப்படின்னா அங்கே உருவம் இருக்காது. மற்ற எந்த கோயிலுக்கு போனாலும் தெய்வங்களை உருவமாக வச்சு தான் வழிபடுவாங்க. ஐயா கோயிலில் நல்லா எல்லாருமே பார்க்க முடியும். ஒரு சேர் இருக்கும். அந்த சேரில் ஒரு சூலம், அதாவது ஒரு ஈட்டியோட அதை ஒளியின் அந்த உருவமாகவும், பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி ஒன்று இருக்கும். கடவுள் வேறு எங்கும் இல்லை, ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் இருக்கார். அதை நீங்கள் தேடி தெரிஞ்சுக்கிடுங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வெளிப்படுத்துகிற மாதிரியாக வள்ளலாரும் இதே தான் சொல்லியிருப்பார். ஜோதியின் வழியாக கடவுளை பார்க்க முடியும், கடவுள் வேறு எங்கேயும் இல்லை, ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயுமே இருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை தான் வாழ்ந்த மகா புருஷர்களாக வாழ்ந்த இந்த பல மகா ஞானிகள் கண்டறிஞ்சதும் அந்த விஷயந்தான். நிறைய நமக்கு கடவுள்கள் ஐயா குறிப்பிட்டு சொன்ன வார்த்தையும் உனக்குள்ளே இருக்கும் கடவுளை தேடு அப்படிங்கிற மாதிரியே தான் சொல்லியிருக்காப்புல. ஏதோ நமக்கு இந்த வாய்ப்பு ஐயாவை பற்றி பேச கிடச்சிது. நம்ம எந்த அளவுக்கு பேசியிருக்கோம் அப்படின்லாம் தெரியாது. நம்மளும் ஐயாவை பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோக்கள் பார்த்தோம். அப்போது அந்த மக்கள் பட்ட கஷ்டங்கள் நிறைய, நம்ம அதெல்லாம் சொல்லலை. அந்த கஷ்டப்பட்ட மக்களை ஜாதி மொத்தத்தில் அப்படி சொல்லணும்னா நம்ம மக்கள் ஜாதியும் இந்த மாதிரியாக பிரிஞ்சிருந்ததை ஐயா மாற்றணும்னு நினச்சாரு. மாற்றி நல்ல வழிக்கு கொண்டு வந்திருக்காரு. எல்லாருமே சமம், கடவுள் அவங்கெல்லாம் சொன்ன மாதிரியாக வேறு எங்கேயும் இல்லை. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுற ஒவ்வொரு தனி மனிதர்களுமே இங்கே கடவுளாக பார்க்கப்படுதாங்க. நிறைய சம்பவங்கள் எல்லாருமே பார்த்துருப்போம். நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய எனக்கு உதவி பண்ணதை ஒரு நம்ம கூட சேர்ந்த ஒரு நண்பராக இருக்கட்டும், ஒரு மக்களாக இருக்கட்டும், நம்ம கஷ்டம்னு வரும்போது உதவி பண்ணால் அவங்க தான் நம்ம கண்ணுக்கு கடவுளாக தெரிவாங்க. இதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு நம்ம கஷ்டப்படுறவங்கள பார்த்தாலே நம்மளால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செஞ்சோம் அப்படின்னா நம்ம கடவுளாக பிறக்கட்டாலும் அவங்க கண்ணுக்கு ஒரு நிமிஷம் கடவுளாக தெரிஞ்சுட்டு போவோம். இதை தான் எல்லா கடவுள்களும் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. நன்றி, வணக்கம்.